24/7/2025 வியாழக்கிழமை மாத பூச நன்னாள் வாழ்த்துக்கள் அனைத்து நல் உள்ளங்களுக்கும். 24/7/2025 வியாழக்கிழமை சபை திறப்பு விழா நடந்து 29-வது மாதம் என்று மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். காலை 10 மணி முதல் மாலை வரை தொடர் அகவல் முற்றோதல் 8 முறை அகவல் பாராயணம் செய்யப்படும் என்று மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். மாலை சரியாக 6 மணிக்கு திரை நீக்கி அருட்பெருஞ்சோதி தரிசனம் நடைபெறும் என்று அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம். வாரீர், அனைவரும் அருளை பெற்றுக்கொள்ளலாம் அன்பு உள்ளங்களே. நிலம், நீர், காற்று, அக்கினி, ஆகாயம், சூரியன், சந்திரன், ஆன்மா என்ற 8 மூர்த்தர்களில் 8வது மூர்த்தமாகிய ஆன்மாவிற்குரிய பிரபஞ்ச சக்தியின் முதல் தலமாகிய சத்திய ஞான சபை உத்திர ஞான சிதம்பரத்திற்கு வேண்டிய வரம் பெற வாரீர் வாரீர் அனைவரும் வாரீர் அருளை பெற்றுக்கொள்ளலாம். இடம் அருட்பெருஞ்சோதி வள்ளலார் சத்திய ஞான சபை திருமாளிகை, நஞ்சை ஊத்துக்குளி, அழகர் நகர், அல்அமீன் காலேஜ் மைதானம் பின்புறம், ஈரோடில் அமைந்துள்ளது சபை. வாரீர், அனைவரும் வாரீர், வேண்டிய வரங்களை பெற்றுக்கொள்ளலாம். விரைந்து வாரீர். நன்றி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. Please kindly like, share, subscribe our channel, dear. கொல்லாநெறி குவலயம் எல்லாம் ஓங்குக.